வணக்கம் friends, இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாபும் டெவலப்பர்ஸ் டைரெக்டாக டெவலப்பர்ஸ்க்கான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா மேலும் பல வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக டிராப்மேனு, ஸ்ட்ரக்சரல் டிராப்மேனு. ஜாப் லொக்கேஷனு துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் கமர்ஷியல் பில்டிங்லேயும் டெவலப்பர்ஸ்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ஆட்டோ கேடும் நீங்கள் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். Next posting fire fighting draftsman. Job location துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபயர் ஃபைட்டிங்கில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஃபயர் ஃபைட்டிங்கில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ட்ராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட சிவி ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement, direct requirement.
Next posting electrical draftsman. Job location துபாயில் பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் டிராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்கள் டீட்டெயிலை மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting plumbing draftsman. Electrical ஃபீல்டில் ப்ளம்பிங் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேடில் ப்ளம்பிங் டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Experience பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ப்ளம்பிங் டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting architectural draftsman. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஆர்கிடெக்சரில் டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டிராப்மேனு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting H V A C draftsman. Duct and ஃபீல்டுலேயும் A C ஃபீல்டுலேயும் MEP ஃபீல்டுலேயும் டிராப்மேனாக ஒர்க் பண்ண கேண்டிடேட் இதில் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஏசி அண்ட் டக்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட்டை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸு ஏசி ஃபீல்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mech draftsman. Job location துபாயில். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் முடிச்சிருந்துருக்கணும். மெக் எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் மிஷினரி டிபார்ட்மெண்ட்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ட்ராப்மேனாக மெக்கானிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting E L V draftsman. Job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் ட்ராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting coordinate draftsman. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்.
M E P but civil இது கோஆர்டினேட் பண்ணி டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். High rise building, luxury villa, commercial பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting technical architectural engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எம்டெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா நைன் இயர்ஸ் இருக்கணும். டெக்னிக்கல் ஃபீல்ட்லேயும் ஆர்கிடெக்சர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்கள் ரெஸ்யூம் ப்ளஸ் உங்களோட கரண்ட் கம்பெனியோட பே ஸ்லிப்பையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting senior structure engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். சீனியர் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting B M modular engineer, civil ரிலேட்டடான ஒர்க்கு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to ten years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் பிஎம் மாடுலரெல்லாம் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mention mail I D mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior B M engineer, civil department. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் பிஎம் மாடலர் இன்ஜினியராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு ஃப ஃபசாட் கோஆர்டினேட்டரு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபசாட் ஃபீல்டில் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting.
Technical structure engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் டெக்னிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு அப்படி இல்லைனா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் டெக்னிக்கல் ஃபீல்ட்லேயும் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next I T engineer, I T draftsman, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஐடி ஃபீல்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணும்போது உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட அடிஷ்னல் பாஸ்போர்ட்டு, உங்களோட பே ஸ்லிப்பையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள், ரிப்ளை இருக்கும்.
ஜாப் லொக்கேஷனு துபாயில் பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லையும் கமர்ஷியல் பில்டிங்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior architectural engineer, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது பிடெக் ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஹையர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லேயும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting senior mechanical engineer, job location துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் டிசைட் பண்ணுவாங்க. Nine to thirteen years experience இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next architecture engineer, job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to thirteen years experience இருக்கணும். ஆர்கிடெக்சரல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். துபாயில் கோல்டு நிலவரம் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஐம்பது ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி அறுபத்தி நாலு இருபத்தஞ்சி ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி எட்டு பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க.
பக்கத்தில் இருக்க ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணும்போது நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு துபாய் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுன்னா நான் நிறைய வீடியோ இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இது பர்பஸாக வந்து துபாய் ஜாப் சர்ச் பண்ணுறவங்களுக்கு மோட்டிவேஷன் வீடியோ தவிர மிச்சப்படி வேறு எந்த நோக்கத்துலேயும் பண்ணல. Thank you for வாட்சிங்.